அடுத்து யாரையும் ஏமாற்றக்கூடாது. இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பொன், பொருள், சொத்து, மனை, பக்கத்து வீட்டு பொம்பளை எல்லாத்தையும் பார்த்தோன்னா எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரு, அக்கம் பக்கம், இவங்க யார் யார்கிட்ட என்ன இருக்குதோ என்னென்னவோ ஏமாற்றணுமோ எல்லாம் ஏமாற்றணும். இதுதான் விஷயம். மனிதன் ஒருத்தனை ஏமாற்றி தான் வாழணுன்ற உலகமே இப்படி மாறி போச்சு. அந்த மாதிரி நம்ம எந்த விஷயமும் ஏமாற்றி வாழணுன்ற ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ளே வந்து தூக்கி எறிஞ்சிருங்க பாருங்க, வாழ்க்கையில் அது உங்களுக்கு உடனே வெற்றி கிடைக்கும். ஏமாற்றணும்னு நம்ம நினைக்கும் போது தான் நமக்கு கர்மா சேரும். ஏமாற்ற ஏமாற்ற ஒன்று ஒன்றா கர்மம் சேரும். அப்போ சேர சேர தான் நம்மக்கிட்ட இந்த கர்ம வினை போகாது. அப்போ யாரையும் ஏமாத்திருந்தா ஈஸியாக கர்ம வினை நம்மளை விட்டு போயிடும். அதனால் யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரிடம் பொய் பேசக்கூடாது, எப்பொழுதும் உண்மை பேச நினைக்கணும். எப்பவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம அதிகமாக இப்போ என்ன பண்ணோன்னா நம்ம வீட்டுங்களில் இருக்கட்டும், இல்லை ஒரு எங்கன்னா ஒரு அக்கம் பக்கம் போகிறோம், ஒரு திருவிழாவுக்கு போகிறோம், ஏன் இல்லை ஒரு மாந்திரி கிளாஸ் கூட இப்போ கூட வராங்கன்னு வச்சியா, உண்மையை பேச பேச உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் உண்மையை விட்டு போட்டு பொய்யை பேச பேச நான் ஒன்று அங்கே ஒன்று நடக்காதெல்லாம் அங்கே நடக்கிறது, அங்கே நடக்கிறது, இது இப்படியே பொய் பேச பேச என்னாங்கன்னா அந்த பொய்களே என்ன ஆகும், திரும்ப நம்ம பிரபஞ்சத்துக்கு போய் நமக்கு வந்து பொய்யை நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போது எல்லாமே எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? நமக்கு திரும்பி எங்கே கர்மவினை போக்குறதுக்கு வழி இல்லை. அப்போ நம்ம மாற்றிக்கினா கர்மவினை குறைஞ்சிரும். அடுத்து போராம பொச்சரிப்பு இருக்கக்கூடாது. இப்போ போராம பொச்சரிப்புன்றது வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு ஊரில் பார்த்தோன்னா தலைவர் நல்லா போய் கஷ்டப்படுவார், உழைப்பார், நல்ல காரு, பங்களா, பேரு, புகழ் எல்லாம் வாங்கியிருப்பார். இதை பார்த்துட்டே இருப்பான் பக்கத்து வீட்டுக்காரன். பக்கத்து வீட்டுக்காரன் அக்கம் பக்கம் இந்தானிக்கு ஊரில் இருக்கிறவன் தெருவுக்கெல்லாம் என்ன பண்ணுவான்னா அப்படியே வைக்குவான் பாரு போகிறான் பொச்சரிப்பு. ஆஹா கார் வாங்கிட்டானே, ஆஹா பங்களா வாங்கிட்டானே, ஓஹா இதை வாங்கிட்டான் அதை வாங்கிட்டான், இப்படியே அவன் என்ன பண்ணுவான் சொல்லி சொல்லி சொல்லியே இவன் வாழ்க்கை இவனே சீரழிச்சுக்குவான். புரியுதுங்களா? அது சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா அவன் சொல்கிறவன் தான் திரும்பவும் பிரபஞ்சத்துக்கு போய் மீண்டும் அவன் என்ன பண்ணுவான், குற்றம் சொல்லியே கர்மாவை சேர்த்து சேர்த்து கீழே போவான். ஆனால் வளரவன் என்ன பண்ணுவான், இவன் சொன்னான் பாரு அதுலேயே ஒன்றும் சேர்ந்து வளர்ந்துருவான். அதனால் யாரையும் இந்த பக்கத்து வீட்டுக்காரு அக்கம் இங்கே அதெல்லாம் அவன் நல்லா இருக்கிறானா நல்லா இரு, போராம போச்சரிப்பே வேணாம். இந்த போராம பொச்சரிப்பு தான் நம்ம உடம்புல இருக்கிற நோயை உற்பத்தி பண்ணும், நம்ம உடம்புல இருக்கிற கெட்டதை சேர்த்தோம். அதே மாதிரி அதே ஒரு செய்வினைக்கு ஈடுன்னு கூட சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த போராம பொச்சிருப்புன்ற அந்த ரெண்டு வார்த்தையை நம்ம உடம்புல தூக்கிட்டா ஈஸியாக நமக்குள்ளே இருக்கிற எல்லா தெய்வமும் உள்ளே இறங்கிறோம். நம்ம சொல்கிற வாக்கு பலிக்கும், நம்ம என்ன செஞ்சாலையும் வெற்றி அடையும். அடுத்து அனைத்து உயிர்களிடம் அன்பாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா உயிர்களும் மேலும் நம்ம அன்பாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு உயிருக்கும் கடவுள் படைக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து உயிரவே மதிக்காமல் எல்லாம் வெட்டுறது கொட்டுறது அது இதுன்னு போகுது. மனுஷ உயிர் தான் அபூர்வம். ஆனால் அது வந்து பார்த்தோன்னா யாரும் உயிரை பற்றி கவலையே படுறதில்லை, அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி எல்லா ஜீவராசிங்க மேலேயும் அன்பாக இருக்குது. சரி சாமி, நீ எல்லா உயிரும் அன்பாக இருக்கணுன்ற சாமிக்கு ஆடு கோழி இதெல்லாம் பலிக்கிற அதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு கூட கேள்வி கேட்கலாம். எங்கே கேட்டேங்க, நானே கேட்குறேன். அந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு யாராவது ஒருத்தர் கேட்டுக்கணும். கடவுளுக்கு ஏன் பலி தர்றோம்னா இப்போது ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போ நானே கேட்டோம் இல்லை நீங்களே கூட இவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது நான் சிவபெருமான் கிட்ட சேரணும், எப்படியாவது அம்பாள் கிட்ட சேரணும், எப்படியாவது காளி கிட்ட சேரணும், எப்படியாவது பைரவர் கிட்ட சேரணும்னு நிறைய ஒரு ஆசை இருக்கும் சில பேருக்கு, ஆத்மா தூய்மை அடையணுன்ட்டு. அப்போ என்ன பண்ணோம், மணி எது அவதாரம் மனுஷனை போய் வெட்டிக்க முடியுமா, பலி கொடுக்க முடியுமா? அந்த காலத்தில் சொன்னாங்க. அதெல்லாம் நரபலி, அது தவறான ஒரு விஷயம். இப்போ நம்ம கோழியை கூட அவதாரம் எடுத்து வந்திருக்கலாம். அந்த கோழி வந்து அவதாரம் எடுத்து வந்ததுனால கூட அந்த கோழி அம்மாளுக்கு பலி கொடுக்கும்போது அந்த அம்மாளுக்கு வந்து மோட்சம் கிடைச்சி, அந்த அம்மா உடலில் அந்த ஆத்மா போய் மோட்சம் கிடைச்ச மாதிரி தானே. அப்போ அந்த அம்மா வந்து உடலில் போய் அந்த ஆத்மா செஞ்சுன்னா நம்ம தெய்வத்துள்ள போன மாதிரி தான் ஒரு கணக்கு. அந்த மாதிரி தெய்வங்களுக்கு பலி கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த மாந்திரிகத்திலேயோ இந்த ஆன்மீகத்திலேயோ மாமிசம் சாப்பிட்றது அவங்கவுங்க விருப்பம், ஒன்றும் தப்பு இல்லை. எப்படியும் காளியை உபாசனை பண்ணுறவங்களாம் நிச்சயம் சாப்பிட வச்சிரும். பைரவர் உபாசனை பண்ணுறவங்க சில பேரை சாப்பிட வச்சிருது. என்ன ஒருத்தர் வந்து மாமிசம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுன்னா கோபம் அதிகரிக்கும். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சாந்தம். இந்த எலுமிச்சை மரம், வாழைத்தண்டு இதெல்லாம் நீங்கள் கொடுக்குற ஊமத்தக்காய் இதெல்லாம் வந்து நம்ம உயிரை கொல்லாத்துக்குது. இது இது இதுக்குன்னு படைக்கப்பட்டது. அந்த மாதிரி அப்படி ஏதாவது உங்களுது வரும்.
அதுக்குரிய பவர் வருமான்னு நான் கேட்குறேன்.
அது வந்து எப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஏன் நான் எல்லாமே மூலிகைகளை சொல்லி கொடுக்குறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பணம் பிரச்சனை இருக்கும், வசித்தன்மை கம்மியாக இருக்கும். நீங்கள் அகோரமாக பண்ணுங்கன்னா தனம் வசியம் வேலை செய்யாது. அதனால தான் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரையும் வசியத்தில் பண்ணுங்க, சாந்தமாக பண்ணுங்க, உக்ரம் பண்ணாதுங்க. அப்படி உக்ரம் பண்ணுன்றவங்க தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் சாந்தமாக பண்ணிடுவேன். நான் வந்து பாருங்கள், கோபமே வராது. ஏன்னா நான் மாமி சாப்பிட்றதுனால கோபம் வர்றதில்ல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஒரு நிலை கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி நீங்கள் வந்து வருஷத்துக்கு இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு பலி கொடுக்குறோம் கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ நான்லாம் கூட வருஷத்துக்கு ஒரு முறை எங்கள் குலதெய்வத்துக்கு அங்காள பரமேஸ்வரி, அதுக்கு நான் பலி கொடுப்பேன். சாப்பிட்லனாலும் பலி கொடுப்பேன். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வற்புறுத்துறதில்ல, அவங்கவுங்க இஷ்டம். மாமி சாப்பிட்றோம் சாப்பிடுங்க, சாப்பிடாதவங்க விட்டுருங்க, உங்களுடைய விருப்பம். இதுக்கும் மாந்திரிகத்துக்கும் சம்மதம் இல்லை. நீ எப்படின்னா இருங்க, மொத்தத்தில் ஆன்மீகத்தில் இருந்தால் சரின்றவன் நான். நீ உத்ராட்சினா போடு, நீ எதனா போடு, ஆனால் மொத்தத்தில் நான் பயன்படுத்த மாட்டேன். எல்லாம் அதை போடாத இதை போடாதான்னு இவன் சாமி குமரவனை கூட முடிக்குட்டுருவாங்க நம்பாளுங்கிறவங்க. அவன் எப்படின்னா கேட்டான், மொத்தத்தில் அவன் எதனா போடணும் போகிறான், பொம்மட்டு விடு. மன தூய்மை இருந்தால் நிச்சயம் மந்திரமும் சித்தியாகும், தெய்வமும் சித்தியாகும். அதை விட்டு போட்டு நீ அதை தன்னாத, இப்படி பண்ணாத, இப்படி ஒன்று, இப்படி விரதம், அப்படி இரு, இப்படியே பயன்படுத்த நீ எங்கே போகிற? ஓடி போயிருவாங்க. அட போட, இவங்ககிட்ட கற்றுக்கிறது சும்மா. ஆரம்பத்தில் இந்த இங்கே ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுருந்தேன் நான், பயிற்சி வச்சுருந்தேன். அதில் வந்து பயிற்சி நல்லா நடத்தணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிடுச்சு, ரொம்ப காலம் ஆயிடுச்சு அது.
ஒரு 19 பேர் தான் நான் முதல்ல பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சது. ஒரு மண்டபத்தில் எடுத்தேன். எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் பயிற்சி நடத்தினேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நடத்தினேன். எல்லாம் ஓஹோன்னு கேட்டாங்க, பயிற்சி நல்லா இருக்குதுன்னு கூட சொன்னாங்க. சரின்ட்டு தீட்சை வாங்கினா யாரும் வரமாட்டேன்றாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் என்ன தீட்சை வாங்கினோம், மீதி ஆளும் யாருமே தீட்சை வாங்கலை. ஏன்ப்பா தீட்சை வாங்க வரமாட்டேன்றாங்கன்னு நானும் வேறு முழிக்கிறேன். ஒருவேளை நம்ம சொல்லி கொடுத்த கிளாஸ் சரியில்லையா, ஏன் இவங்க யாருமே நம்மக்கிட்ட வரமாட்டேன்றாங்கன்ட்டு. சரி நானும் கப்புன்னு வந்து முழிக்கிறேன், ஒருத்தர் ரூம் உள்ளே வரமாட்டேன்றாங்க தீட்சை வாங்க. சரி ஏன் என்னான்ட்டு நம்ம கூட ஒருத்தர் சொன்னார், சாமி நீங்கள் தப்பாக நினச்சிக்காதுங்க சாமி, நீங்கள் சொன்ன ஸ்ட்ரிக்டில் அவங்க யாருமே மாதிரி பண்ண மாட்டாங்க, நீ வேற ஒருத்தனுக்கு ஒருத்தின்ட்ட, இங்கே வர்றோம் அத்தனை பேருமே 2 3 எல்லாம் ஜோதியிலேருந்து இதில் இருக்கிறாங்க, இதில் வேற நீ ஒருத்திக்கு ஒருத்தி இல்லைன்னா மந்திரம் சித்தி ஆகாது, நான் பண்ணதை பலிக்காதுன்னு வேறு வார்த்தை விட்டு போட்டேன், அதனால் யாருமே வரமாட்டேன்றாங்க சாமின்ட்டாங்க. எனக்கு கப்புன்னு அடிச்சு போச்சு, வேதனை ஆகி போச்சு, ஏன்னா இப்படியான்ட்டு. ஒரே 2 பேர் வாங்கினாங்க தீட்சை. மந்திரவாதிங்க பாரு எவ்வளோ இஷ்டத்தில் இருந்திருக்கிறான். சரி நானும் மன வேதனை ஆகி கிளாஸே எடுக்கிறது நிறுத்திட்டேன். அப்புறம் சரி ஏன் அவங்களுக்காக நிறுத்தணும், எவ்வளோ பேர் நல்லவங்க இருக்கிறாங்கன்ட்டு அப்புறம் விட்டுட்டு அதிலேருந்து இந்த சப்ஜெக்டே நான் எடுக்கிறதில்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டம்னு விட்டுருவேன். ஆனால் விளக்கத்தை மட்டும் சொல்லி கொடுப்பேன். அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா மற்றவர்கள் சொத்துக்கள் பொருள்கள் அபகரிக்கக்கூடாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா சொத்து, இப்போ நம்ம இருக்கிறது கடவுள் கொடுத்தது நமக்கு சொத்து என்னன்னா ஒரு கணவன் மனைவி, 3 வேளை சாப்பாடு, ஏதோ 4 பேர்கிட்ட அன்பை பேசினா அதுதான் இருக்கிறதுலேயே அதீத சக்தி. ஏதோ ஒரு தெய்வம் அருள், ஒரு விநாயகரோ, ஒரு காளியோ, ஒரு பைரவரோ, ஒரு முனீஸ்வரோ, ஒரு கத்து, ஏதோ ஒரு தெய்வ அருள், இதுதான் நம்ம வாழ்க்கை. இதுதான் பெரிய ஒரு சொத்து. அதை விட்டு போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பக்கத்தோட சொத்தை அபகரிக்கணும், அவன் நிலத்தை எப்படியாவது பிடுங்கணும், அவன் வீட்டை எப்படியாவது எழுதி வாங்கணும், இல்லை அவங்க யாராவது இருக்கிற அக்கம் பக்கம் வந்து சொல்லி இந்த மாதிரி பிடுங்கணும், இல்லை இதே ஒரு விஷயத்தில் அவங்ககிட்ட நம்ம போய் அதை தூண்டி விட்டு இவ்வளோ துட்டு பிடுங்கணும், இல்லை ஏதாவது ஒன்று தப்பு சொல்லி ஒரு ஆடை போட்டு இந்த மாதிரி காசை பிடுங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை தப்பான முறையில் முறை முறை பண்ணி பண்ணி எல்லா சொத்தும் சேர்த்தணும். எல்லா சொத்தும் பேர் எல்லாம் சேர்த்து வச்சிட்டான். லாஸ்ட்டு என்ன பண்ணால் பூரா பணம், வீடு, காரு, பங்களா எல்லாமே சேர்ந்துருச்சு. உடனே இவனுக்கு எல்லாமே சேர சேர என்னாச்சு, கூட நோய்கள் சேர ஆரம்பிச்சிருச்சு. நோய்கள் சேர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணான், இந்த ஆட்டோ சவுண்ட் அங்கேயே நிறுத்து, ஆட்டோ உள்ளே வரவேண்ணா, அடுத்தெல்லாம் அங்கே ஆட்டோ தொலைவை நிறுத்துங்க. அப்போ எல்லாமே காரு பங்களா எல்லாமே வந்துருச்சு. லாஸ்ட் என்ன பண்ணான் இவன், எல்லாருக்கிட்டையும் ஊர்லேயும் கெட்ட பேர், உலகத்துலேயும் கெட்ட பேர், எல்லாமே சேர்த்தி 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 வச்சிட்டான். லாஸ்ட்டு நோய் வந்து கருமம் சேர்ந்து அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, புட்டுக்குச்சு. புட்டுக்குன்னு அவனை என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டின்னு வந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து அவனை கூட்டின்னு போய் அவன் கட்டின வீடு பெரிய கோடி பெரிய பங்களா அப்படியே எட்டுன்னு வந்து என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலே போட்டாங்க. அவனை உள்ளே கூட தூக்கி போய் போடல.
உள்ளே கூட தூக்கி போய் போடல. அவனை வாசல்லே போட்டு அங்கேயே அவனுக்கு வச்சு, அங்கேயே அவனை தேங்காய் வச்சு, அங்கேயே அவன் காலு கையெல்லாம் கட்டி, அப்போ கூட கட்டி எல்லாம் அடங்க மாட்டியடா நீ இப்போனா கட்டணும், எல்லாம் ரெண்டு பேரில் கட்டி அங்கேயே போட்டாங்க. எல்லாம் ஒப்பாரி வச்சாங்க, அளந்தாங்க, போனாங்க. எல்லாம் வந்தவன் என்ன பண்ணுவான், கடமைக்கு வந்தான். அவனை அவன் தாய் போய் தொலைட்டோம். அவன் எப்போ எல்லாருடைய இதுவும் வச்சுக்கணும், இவனா சந்தோஷம் செத்தானா, ஒவ்வொருத்தன் என்னன்னுவான், ஆஹா இவனை செத்தான் சந்தோஷம்டா. இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆனந்தம். வர்றவன் கடமை, வர்றவன்லாம் திட்டுறவன் எல்லாம் திட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, லாஸ்ட்டு தூக்குனாங்க. தூக்கின்னு போய் நடுக்காட்டில் போட்டாங்க. பொத்துன்னு திரும்ப போட்டோம். இப்படி ஒரு முறுக்கு, இப்படி ஒரு முறுக்கு முறுக்கி திரும்பி தூக்கின்னு போனாங்க. தூக்கின்னு போய் அங்கே என்ன பண்ணாங்க, மயானத்தில் குழியை நோண்டினாங்க. குழியை நோண்டி அது உள்ளே போட்டாங்க. அது உள்ளே போட்டு என்ன பண்ணான், தூக்கி பொத்து பொத்துன்னு அவன் என்ன பண்ணான், மண்ணை கூட ஒழுங்காக போட மாட்டான், அன்பை போட மாட்டான். இவன் தானே மானம் மாட்டை, இவன் தான் ஏழு பொட்டி இது பண்ணிக்கிறான்னு எல்லாம் போய் தொலைட்டு நான் பண்ணிட்டு போட்டு எல்லாம் இப்படி வருவாங்க. வரும்போது அப்போ தான் அந்த ஆன்மா இப்போ நினைக்குமா, ஏன்னா எல்லாம் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி ஓடி எல்லாம் வாங்கினேன், வீடு வாங்க, பங்களா, காரு, நகை எல்லாம் இந்தானிக்கு ஒரு 20 பேர் சரக்கு வாங்கி கூட வச்சிருந்து யாருமே இல்லையாடா. அந்த ஆத்மா அப்போ தான் என்ன சொல்லுதான், ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில், நான் போகும்போது எதுவுமே எடுத்துன்னு போகலையே. அங்கேருந்து அவன் கையில் இந்த அரணா கையில் எல்லாத்தையும் அவுத்துட்டு துண்டக்கான துணியக்கான தூக்கி போட்டு எவனும் மறந்து விட்டு ஒருத்தன் கூட இல்லை, திரும்பி பார்க்காம துண்டாக்கான ஓடியான்ட்டாங்க. அப்போ தான் அது யோசிக்குதான், நான் பண்ண ஒன்றுமே இல்லை, யாருமே எதிர்பார்க்கல, யாருமே என்னை எதிர்கூட பார்க்க மாட்டான், யாரும் ஒழுங்கா என்னை வணங்க கூட மாட்டான், நினைக்கூட மாட்டேன்றானே, எல்லாம் சாபிக்கிறான். அந்த சாபனம் பண்ணுறதெல்லாம் அப்போ தெரியும் ஆன்மாக்கள், திட்டுறது செய்து எல்லாமே புரியும். அப்போது அந்த ஆன்மா எல்லா சாபம் வந்ததுனால அது என்ன, அது அப்படியே இன்னும் இருக்க இருக்க அது திட்ட திட்ட கர்மாயும் அந்த ஆன்மா தெய்வ லோகத்துக்கும் போகாமல் அப்படியே கெடுக்கும். அதே ஒருத்தன் புண்ணியம் பண்ணுறான்னு வச்சியன், 4 பேர் 10 ரூபா சம்பாதிக்கிறான், நல்ல அன்னதானம் போடுறான், ஏதோ முடிஞ்ச வரையும் அன்னதானம், இல்லை 10 ரூபா உதவுறது, இல்லை ஒரு கோயிலுக்கு உதவுறது, அந்த மாதிரி நல்ல பேர் வர்றது, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுறது, எல்லாருக்கிட்டையும் பழகிறது, ஒருத்தர்கிட்டையும் திட்டாமல் செண்டாமல், ஒவ்வொருத்தரையும் மேலே மூஞ்சி சுளிக்காமல் அப்படியே அன்பாக இருந்து அந்த ஆள் வந்து அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர்த்த பாசம் காமிக்கும் போது அப்போ மக்கள் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நல்லா ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பணம் இல்லைன்னா கூட சரி, யாருக்கும் உபரத்தம் பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் இருந்து சேர்த்துட்ட கூட அப்போ போகும்போது என்ன சொல்லுவான்னா, இந்த மனுஷன் தான்பா பரவாயில்லப்பா, நல்லா வாழ்ந்துட்டு போனான்பா, நல்ல சரித்திரத்தில் பேர் சொல்லலாம்பா, இவன் பேர் வர்றவங்களாம் இவன் அப்போ வாழ்த்துவாங்க, வர்றவங்களாம் அடா இவரா இப்படி போனம்பா, அங்கே என்ன சாப்பாடு போட்டாருப்பா, திரு ஒரு வீடு நுழைஞ்சாரு, என்ன அன்பை காமிச்சாரு, அடா பேச்சிலேயே ஒரு அன்பை காட்டுறாரு பாருப்பா, அவ்வளோ அற்புதமாக பேசுவார், நல்ல மனுஷங்க, நல்ல நேரத்தில் இறந்தார். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் பார்க்க பார்க்க பாராட்ட பாராட்ட என்ன ஆகுனா புண்ணியங்கள் சேர ஆரம்பிச்சிடும். இதை எடுத்துன்னு போய் நம்ம போட்டு புதைக்கும் போது அது என்ன சொல்லும், எல்லாம் வாழ்த்துறாங்க பாரு, அந்த புண்ணியத்தினால என்ன ஆகும், அப்பயே அதுக்கு தூய்மை அடைஞ்சு மோட்சத்துக்கு உண்டான வழி கிடைச்சிருச்சு. அப்போது மோட்சமும் நரகமும் எங்கேயோ கலியுகத்தில் இருக்குது, அங்கே இருக்குது, மேலுகத்தில் இருக்குதுன்றாங்க. அங்கே கிடையாது, இங்கே தான் இருக்குது. நல்ல ஒரு மனிதன் நல்ல பேர் புகழ் நல்ல ஆடம்பரமாக நல்ல சந்தோஷமாக இருந்தான்னா அவனுக்கு தான் மோட்சம். இப்போ மோட்சத்தில் வாழ்ந்துங்கிறது. நரக வாழ்க்கை வாழ்ந்துனுக்கிறவன் இந்த மாதிரி ஏகப்பட்ட இதை வச்சு அந்த மாதிரி திட்டி இதுன்னு தான் நரகம். அப்போது எல்லாமே இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அதனால் நீங்கள் நினச்சினுக்கிறது மோட்சம்லாம் அங்கே கிடையாது. நம்ம வாழ்றதுல தான் மோட்சம் இருக்குது. அதனால் நீங்களே மோட்சத்தை இங்கே தேடிக்கிங்க. கர்ம வினை குறைக்கிறது இங்கே உங்கள் கிட்ட இருக்குது, அதை குறைச்சிக்கிங்க. அடுத்து மற்றவர்களுக்கு நம்ம இடையூறாக இருக்கக்கூடாது. யாராவது ஒரு விஷயம் நல்லா பண்ணினே போவான். இப்போ நம்ம இதுலேயே வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம மாந்திரிகம் பண்ணுறோம், நல்லா ஜெபிச்சு நல்லா பண்ணின்னு இருப்போம். இதுலேயே யாராவது ஒருத்தன் மேலே வேறு குரூப்பில் இருக்கிற ஒரு சாமியார் கூட போப்பாங்க, இருக்கிறவங்களை ஏதாவது தூண்டி விடு, எல்லாம் கெடுத்து விடுன்னு கூட அனுப்புவாங்க. இவன் நல்ல மந்திரம் ஜெபிச்சு நல்லா இவனுக்கு சாமி கனவுல கொடுக்கும், நல்ல இது இருக்கும், இதை சொல்லினே இருப்பான். இவன் என்ன பண்ணுவான், பிடிக்காதவன், ஏப்பா அப்படிலாம் பண்ணாத, அப்படி பண்ணனா என்ன ஏதாவது ஒன்று இடையூறு பண்ணி அவனை மந்திரம் ஜெபிக்க விடாம திசை திருப்புவாங்க. ஆமாம், நம்ம கிளாஸ்லேயே நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் கொரோனா டைமில் வந்து கொரோனா நிறைய பேருக்கு வந்துச்சு. மாந்திரிகம் பண்ணுறவனுக்கு கூட வராதுக்குமா, சாமியாருங்களுக்கு எல்லாருக்குமே வந்துச்சு. அப்போ ஏதோ கொரோனா வந்துச்சுன்ட்டு என்ன பண்ணிக்கிறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர், எப்போ இந்த குடுவை என்னன்னு வச்சதுனால தான் உங்களுக்கு கொரோனா வந்துச்சு இதுன்ட்டு, இதில் எல்லாம் எலும்பு சாம்பல் இருக்குது, இதெல்லாம் வந்ததுனால தாங்க இதுன்னு. அவங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க, ஒருத்தன் ரெண்டு பேரும் சொல்லும் போது அதில் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை ஃபோனில் பேசின்னு பழகினாங்க வேறு. எல்லாருமே ஒரு பேட்சே கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் எண்பது போட்டுக்கிறாங்க மயானத்தில். எல்லாமே குடுவே போட்டுட்டு இது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் கொஞ்ச நாள் முடிஞ்சு அதில் யாரோ ஒரு லேடிக்கு என்னை தூக்கின்னு போய் போட்டியே நீ என்ன கனவுல இந்த மாதிரி என்று அந்த அம்மா காட்சி கொடுக்கும்போது இந்த பயந்துன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ஜி என்னை திட்டாதானே, ஏன் சொல்லுமா, நான் என்ன திட்ட போகிறேன்னு, எல்லாம் உங்கள் கையிலே கொடுத்துட்டுக்கிறேன், நான் போய் என்ன திட்ட போகிறேன், நல்லா இருந்தால் உங்கள் கிட்ட இருக்குன்னு, நல்லா இல்லைன்னா அவ்வளோதான் வெளியே போயிட்டுருக்கோம், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, இந்த மாதிரி சொன்னேன். யார் என்ன இப்படி தான் இருந்தாங்க. அது அப்படியே யார் யார் யாருன்னு போட்டால் கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேலே அதை போட்டுக்கிறாங்க. அப்புறம் திரும்ப வந்து கெஞ்சி நாங்கள் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அள விட்டாங்களே வேணுமெனிக்கு. ஏன்னா அவ்வளோ நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்து யாரோ ஒருத்தர் இதை வச்சு கொரோனான்னு அப்போது யாரோ ஒன்று பார்த்தா அதில் பார்த்தோன்னா சம்மந்தம் இல்லாதவங்க வேற ஒருத்தரை வந்து பார்த்தோன்னா வேறு மந்திரவாதிங்க என்ன பண்ணுறாங்க, இதில் நுழைஞ்சி உங்களை கெட்ட பேர் உருவாக்கி உங்களை சித்தியாகாத முடி கொண்டு வரத்துக்குன்னே இதில் இருப்பாங்க யாராவது ஒருத்தர். அதனால் நீங்கள் தான் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். பழகிறது பெருசு இல்லை, ஃபோன் நம்பர் வாங்குறது பெருசு இல்லை. உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றத நல்ல விஷயங்கள் அங்கே சொல்லும் போது அவங்க போகிறாம பச்சிருப்பட்டு அவங்க இது பண்ணாதங்க அது பண்ணாதங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் உங்கள் மனசை சிதறடிப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களை உயர்த்துறதுக்கு கெடுக்கிறதுக்கும் எல்லாமே இது உள்ளதாக இருக்கும். உயர்த்துறதுக்கு நான் இருக்கிறேன், கெடுக்கிறதுக்கு இதில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, பார்த்து நீங்கள் பண்ணீங்க. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னே நான் நிறைய ஸ்ட்ரிக்டாக பண்ணேன். நான் ஸ்ட்ரிக்டாக பண்ணால் யாரும் வர முடிறதில்ல. அதனால தான் நான் ஃப்ரீயாக விட்டேன். முன்னெல்லாம் வந்து வரும்போதே ஃபுல்லாக சத்தி வாங்கிட்டு தான் உள்ளே விடுவேன். எல்லா சத்தியும் வாங்கிட்டு தான் உள்ளே விடுவேன். இந்த சத்தியம் வாங்குறதுனால என்ன ஒரு விஷயம் ஆகுதுன்னா மக்கள் வரமாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா இன்றைக்கி கலியுகத்தில் வந்து எல்லாருமே உண்மைன்றது கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச வரையும் நான் சொல்லிட்டேன். இதில் ஒரு 10 பேர் வந்தால் கூட எனக்கு சந்தோஷம். என்னை பின்பற்றி வந்தால், மற்றவங்க வரலனாலே ஏதோ ஓல்டு நியூஸ் வீட்டுக்கு வச்சு பயன்படுத்துன்னா நான் அந்த ஸ்ட்ரிக்டெல்லாம் பண்ணுறதில்ல. யார் வந்தாலும் சரி, யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் என் பாட்டுக்கு எடுத்துன்னு இருப்பேன். அதனால் நல்லது ஒரு விஷயம் இங்கே இருக்குது, கெட்டதும் உங்களை சுற்றி இருக்கும். அதை மட்டும் பார்த்து உஷாராக இருங்க. ஃபோன் நம்பர் வாங்கிங்க, நல்ல விஷயங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கிற அனுபவத்தை அவங்க கிட்ட சொல்லாதுங்க. குரு தவிர மற்ற அனுபவங்கள் சொன்னாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு போகிறான் போச்சு இருக்கும். என்னடா இவருக்கு மட்டும் இது வருதே என்ற ஒரு கான்செப்ட் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ பூஜை பண்ணுற டைமில் டிஸ்டர்ப் பண்ணி விடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய எங்கிட்ட வந்து பஞ்சாயத்து நிறைய வந்துருச்சு. அதனால தான் ஒவ்வொரு கிளாஸுக்கும் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறது, நீங்கள் அதை பார்த்து செஞ்சீங்க.